இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு நாளுக்குள் நானும் நீங்களும் காலடி பதிக்கின்றோம். இன்று இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பிறர் அன்போடு வாழ ஆண்டவரோடு பயணமாகுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக. நேசிப்போம், எங்களோடு வாழ்பவர்களை நேசிப்போம், குரல் கொடுப்போம், எங்களோடு வாழ்பவர்களுக்காக குரல் கொடுப்போம், அன்பு செய்வோம், எங்களோடு வாழ்பவர்களை நாங்கள் அன்பு செய்வோம், உதவி செய்வோம், எங்களோடு வாழ்பவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். நலிவிழந்து வலுவிழந்து ஒடுக்கப்பட்டோராக ஒதுக்கப்பட்டோராக வாழ்கின்றவர்கள் மத்தியிலே சென்று உரிமை வாழ்வை பெற்றுக்கொள்ள குரல் கொடுப்போம். இதுதான் அன்பின் யதார்த்தமாக இருக்கின்றது. என்னுடைய அன்பு பகிரப்பட வேண்டும், என்னுடைய அன்பு உடைக்கப்பட வேண்டும். யாருக்காக? எங்களோடு வாழ்பவர்களுக்காக. நான் உன்னை அன்பு செய்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு, நான் இறைவனை அன்பு செய்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு, நான் அயலவர்களை அன்பு செய்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு வார்த்தையின் வடிவிலே அன்பை மட்டும் நாங்கள் பயன்படுத்தினால் போதாது. அந்த அன்பு வடிவம் பெற வேண்டும், செயல் வடிவம் பெற வேண்டும், செயல் வடிவம் பெற வேண்டும். என்னுடைய அன்பு இறை அன்பாக மற்றவர்கள் மத்தியிலே மிளிர வேண்டும், மிளிர வேண்டும். எங்களுடைய சபையின் ஸ்தாபகர் செயின்ட் அந்தோனி மேரி கிளாரட் அடிக்கடி சொல்லுவார், கிறிஸ்துவனுடைய அன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது, கிறிஸ்துவனுடைய அன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது. அதனால் தான் என்னுடைய பணியை செய்ய முடிகிறது, எல்லோரோடும் அன்பாக பழக முடிகிறது, எல்லோரோடும் சேர்ந்து வாழ முடிகிறது, என்னுடைய நற்செய்தியை பரப்ப முடிகிறது. இதே போன்றுதான் அன்பு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. எங்களோடு வாழ்பவர்கள் மேல் முழுமையான அன்பு கொள்ளுகின்ற பொழுதுதான் உதவி செய்ய வேண்டும், அரவணைக்க வேண்டும், ஆறுதல் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு என்னாலான உதவிகளை செய்ய வேண்டும், அவர்களை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்ற ஆசை எங்களுக்குள் உதயமாகின்றது. ஆகவே என்னை நான் எவ்வளவு தூரத்திற்கு அன்பு செய்கின்றோனோ அதே போன்று என்னோடு வாழ்பவர்களையும் நான் அன்பு செய்து வாழ இறைவனுடைய பாதையிலே நான் பயணமாக அன்பின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற, என்னுடைய அன்பின் மூலம் மற்றவர்கள் அமைதியாக வாழ, மகிழ்ச்சியாக வாழ, ஒற்றுமையாக வாழ வழிவகை செய்ய என்னுடைய அன்பினால் அனைவரையும் ஈர்த்தெழுத்து இறை அன்பிலே அனைவரையும் வழிநடத்தி செல்லும் நல்ல உள்ளமாக நான் மாற்றம் பெற இன்றைய நாளுக்குள் காலடி பதித்தோம். அன்னை மேரி மூலமாக அன்பின் பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் பெற அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகவும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.